Hello viewers, நம்ம miss, welcome to Vijay's Movie Talk and welcome to another video. நம்ம நடிகர்களில் ஏன் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் என்னைக்காவது யாராவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? ஏன் நம்ம வந்து ஒரு சூரியன் கூடயோ இல்லை ஒரு நிலா கூடயோ வந்து அவர்களை வந்து நம்ம கம்பேர் பண்ணுறதில்ல? ஏன் அவங்களுக்கு வந்து super star, ultimate star, mega star, power ஸ்டார்னு இப்படி அந்த ஸ்டார் அப்படின்னு அந்த கேட்டகரி ஏன் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமான்னு கேட்டிங்கன்னா யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் அப்படின்றது வந்து நிலையானது அல்ல. அதுதான் இங்கே மெயினான மேட்ரு. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஸ்டார்ஸ் எங்கே பார்க்க முடியும்? இப்படி மேலே தான் பார்க்க முடியும், வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. அதாவது நமக்கு முன்னாடி அவங்க நடித்தாலும் நமக்கு திரையில் இருந்தாலுமே அவங்கள நம்ம இப்படி ஆனு தான் பார்க்குறோம். மீன்ஸ் தூரத்தில் தான் பார்க்க முடியும். அவங்கள பார்க்கணும்னு நினச்சா பார்க்க முடியாது. அவ்வளோ சீக்கிரமாக அவங்கள கிட்ட நெருங்க முடியாது. ஸோ இதெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. இதனால தான் வந்து நம்ம நட்சத்திரத்துக்கிட்டே யாரும் அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியாது. புரியுதுங்களா? இங்கேருந்து நம்ம நட்சத்திரத்தை பார்த்து ரசிக்கலாமே ஒழிய நம்ம அந்த நட்சத்திரத்தை தொடணும்னு ஆசைப்பட்டாவோ அந்த நட்சத்திரத்துக்கிட்ட போய் நிற்கணும்னு ஆசைப்பட்டாவோ முடியாத காரியம் ரியல் நட்சத்திரத்தில். பட் இவர்களும் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு கேட்டகரிகளில் இருக்கிறனால தான் அவங்களுக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருக்காது, ப்ரைவேசி இருக்காது. எங்கே போனாலும் வந்தாலும் அவளை சுற்றி ஆளுங்க இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து வெளி உலகத்துக்கு சொல்கிறதுக்குன்னே சில கூட்டம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு ப்ரைவசியும் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் நட்சத்திரம், செலிபிரிட்டி, அவங்கள வந்து நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த ஒரு ரீசன் தான் நம்ம வந்து மெயினாக ஸ்டார்ஸ்ன்றத ஒரு கேட்டகரி தூக்கி நடிகர்களுக்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒரு சக மனிதனாக நம்ம இருக்கோம், நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சில டைம் நம்மளால் பண்ண முடியாது. ஒரு 10 பேர் நம்மளை அடிக்க வந்தால் அவனை திருப்பி அடிக்க முடியாது. ஒரு பொண்ணை பார்த்து டைரெக்டாக போய் டக்குன்னு லவ்வோ சொல்ல முடியாது. ரொமான்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஒரு சட்டத்துக்கு அநீதியாக ஏதாவது நடக்குன்னா எதிர்த்து தட்டி கேட்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடந்தாலும் நம்ம ஒரு மனிதனாக உள்ளுக்குள்ள கோவத்தை வச்சுட்டு திரும்பி ஒழிய பட் அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டோம். பட் இதெல்லாம் ஒரு திரையில் ஒரு நடிகராக அவர் பண்ணும்போது நம்மளே நம்ம அங்கே போய் சேர்ந்து பண்ணுற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இதெல்லாம் கலந்தது தான் அவங்கள தூக்கி நம்ம அந்த இடத்துல வச்சுருக்கோம். சரி, இப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரியை ஒருத்தர் அடையணும் அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வரணும் அப்படின்றத இப்போ ஸ்டார்னு ஒரு சின்ன ட்ரைலர் மூலியமாக கவின் அவர்கள் அந்த ட்ரைலரை அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காப்புல. ஸோ அந்த ட்ரைலருடைய பீஸ் வேற லெவல் மாஸ்டர் பீஸ் அது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போதே அந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும், வேற லெவல் அது பேசப்படும் அப்படின்றது வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரீசன்ட் டேஸில் ஒரு ட்ரைலர் தான் இப்போ நம்ம பார்த்த இந்த ஸ்டார் படத்தோடைய ட்ரைலர். சரி, கவின் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச முகம், பரிச்சயமான முகம். கவினும் வந்து பல ஹீரோக்கள் மாதிரி ஒரு ரூட் எடுத்தாப்புல, அது எடுத்தாருன்றது ரூட் அமைஞ்சது அவருக்கு. அப்படி தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட அவருக்கு இந்த லெவல் இப்போ இந்த ஸ்டார் படத்துக்கு அவருடைய படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வர அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு அவருக்கு 12 வருட காலங்கள் தேவைப்பட்டிருக்கு. நான் அந்த கதைக்குள்ளே போகல, அந்த ஸ்டாரில் அவர் நடிச்சிருக்க அந்த பர்ஃபார்மன்ஸை பற்றி போகல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு சீனும் ஸ்கூல் பையன் கேரக்டர்லேருந்து அவர் வெற்றி பெற ஒரு கேரக்டர் வரைக்குமே அந்த வந்து ட்ரெய்லரில் காமிச்சிட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கீழ் நிலைக்கு போனாலும் தன்னுடைய அந்த ஒரு விஷயத்தில் வந்து விடாப்பிடியாக நின்று முன்னேறி வர்றது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. கையில் காசே இல்லாமல் எல்லாத்தையும் காசு கேட்குற நிலைமை ஒன்று இருக்கு பாருங்க. அதெல்லாம் வேற லெவலு. வேற லெவல் மீன்ஸ் நடக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையிலேயே அது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஏன் எனக்கே கூட நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதையும் தாண்டி நம்ம எப்படியாவது வரணும். இன்னைக்கு நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் வந்து ரொம்ப பெரிய அப்படிலாம் கிடையாது. எனக்குள்ளும் பல பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாத்தையும் தொலைச்சிட்டு எங்கேயாவது நம்ம வரணும், நம்ம ஓவர் கம் பண்ணி வரணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தோட நீங்கள் கொடுக்குற அந்த மோட்டிவேஷன்ஸ், நீங்கள் என்ன லைக்ஸ் போடுறீங்க, என்னோட வியூஸை பார்க்குறீங்க, 2000 பேர் 3000 பேர் பார்த்தாலும் பார்க்குறீங்களே, அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் என்னை வந்து திருப்பி திருப்பி ஒரு வீடியோ போட வைக்குது, சொல்ல வைக்குது. இந்த மாதிரி வளர்ந்தவர்களை வந்து நம்ம வந்து உங்கள் முன்னாடி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்டோட தான் இந்த விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது கவின் அவர்கள் ஒரு 12 வருட காலம் எடுத்திருக்காப்புல. 12 இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் இப்போ இந்த ஸ்டேஜ் அடையிறதுக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவர் கனாக்காலம் காலங்கள்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் பாப்புலாரிட்டி மெஜாரிட்டி ஆனது எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேட்டையன் சீரியலில், சாரி சரவணன் மீனாட்சி சீரியலில் அந்த வேட்டையன் கேரக்டர். ஓகேங்களா? வேட்டையன்ல நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணியிருப்பாப்புல. பட் அதுதான் வந்து அவருக்கு ரீச் ஆச்சு, அவர் தான் மாஸ் ஆச்சு. பட் அந்த அளவுக்கு ரீச் ஆயிருந்தாலும் திருப்பியும் ஒரு கேப், திருப்பியும் அதற்கப்புறம் எங்கே பிக் பாஸ் 3யோ பிக் பாஸ் 4லேயோ நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல திருப்பியும் ஒரு ஸ்லிப்பர் ஷாட் என்ட்ரி கொடுக்குறாப்புல. அதுலேருந்து அப்படியே திருப்பி ஒரு கேப் ஆகுது. ஏன்னா அதுலேருந்து வெளில வரும்போது திருப்பி ஒரு விஷயத்தில் லாக் ஆகுறாப்புல. ஏன்னா ஒரு லவ் மேட்டர் அப்படி போகுது. அந்த டைம் தான் I think Kavin and அந்த பொண்ணு பேர் மறந்து போச்சு. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு லவ் ட்ராக் மாதிரி அந்த உள்ளுக்குள்ளே போய் அதனால அஃபெக்ட் ஆகி வெளில வந்து பெட்டி தூக்கிட்டு வந்து, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அதற்கப்புறமா ஒரு படம் லிஃப்ட், அதுக்கப்புறமா லிஃப்ட் கூட ஓடிடி படம் தான் ரிலீஸ் ஆச்சு. தாதாவில் தான் அவர் வந்து நம்ம எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணுறாரு, பிடிக்க ஆரம்பிச்சது. இப்போ தாதாக்கு அடுத்து மிகப்பெரும் எதிர்பார்ப்போட ஸ்டார் படம். ஓகே, ஸோ இப்போ கவினை பற்றி நம்ம பேசணும்னா என்னடா நீ தம்ப்நெயில் என்ன போட்டிருக்கேன், நீ என்ன பேசிகிட்டு இருக்க, யார் இந்த ரஜினிகாந்த் அப்படின்னு தானே போட்டிருக்கேன். எஸ், ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நடிகர் வளர்ந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட 12 வருஷம் தேவைப்படுது. ஒரு சில பேருக்கு 5 வருஷம் தேவைப்படும், ஒரு சில 10 வருஷம் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ யாருன்னே தெரியாத ஒருத்தர் உள்ளே வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கு, வளர்ந்து வர்றதுக்கு இத்தனை வருடங்கள் தேவைப்படுது. ஈவன் சிவகார்த்திகேயன் கூட இருந்தாலும் சரி, ஏன்னா அவங்க வந்தாலும் டிவி முன்னாடி நின்று பரிச்சயம் ஆகி ஃபெமிலியரேட் ஆகி அதற்கப்புறமா அவங்கள ஸ்க்ரீனில் காமிச்சு அந்த ஸ்க்ரீனில் நமக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து படத்தில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமாவில் கொண்டாடும் நடிகர்கள், அது நான் அந்த காலத்துலேருந்தே சொல்லுவேன், எம்ஜிஆர் காலத்தில் இருக்கட்டும், ஓகேங்களா, அதற்கப்புறமா வந்த ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், ரஜினிகாந்துக்கு அப்புறமா தனுஷா இருக்கட்டும். ஏன்னா எப்படி வர்ற அப்படின்னு கேட்கும்போது எஸ் அஃப்கோர்ஸ் இப்படி தான் நம்ம வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தமிழ் நடிகர்கள் வளர்ந்து வர்ற டயத்தில் அவர் அமுக்கிறதுக்குன்னே சில பேர் வர்றாங்க. அதாவது உருவாக்கப்படுறதுக்கும் உருவாகிறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். நான் ஃபஸ்ட்டு சொன்னது உருவானது எது, கவின் சின்ன வயசுலேருந்து சீரியலில் நடித்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை செதுக்கி உருவாக்கிட்டு வர்றாங்க. உருவாக்கப்பட்டவர்கள் அப்படின்ற லிஸ்ட்டில் நம்ம சேர்க்கணும் அப்படின்னா ரஜினிகாந்த், அஜித்குமார் இவர்களை வந்து நம்ம உருவாக்கப்பட்டவர் லிஸ்ட்டில் சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திறமை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக திறமை இருக்குது, நடிப்பு திறமை இருக்குது, ஆக்டிங் பண்ணுறாங்க, மக்களை கவர்றாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த இடத்துக்கு வர்றது இருக்குது பாருங்கள், மக்களை கவரணுன்றது ஒரு இடத்துக்கு வர்றது இருக்குது பாருங்கள், அது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. அதற்கு பல பேருடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய சேனலில் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 வருடமாக இந்த சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. என்னென்னமோ கண்டென்ட் ட்ரை பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம ஒரு விஷயம் இல்லாமல் எனக்கு இருக்கிற அந்த ஒரு ஃபெசிலிட்டி வச்சு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு இதே சேனல் நான் ஹிட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பட் அதற்கான சோர்ஸ் என்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதை தேடி நான் அலைஞ்சாலும் என்ன நம்பி அவங்க வருவாங்களா அப்படின்றது இன்னொரு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ இதெல்லாமே தான் இருக்குது. பட் இதை எல்லாத்தையும் மீறி என்ன ஒருத்தர் உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு அகேன்ஸ்டாக என்ன உருவாக்கணும் அப்படின்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, என்கிட்ட கொஞ்சோண்டு டேலண்ட் அவங்க ஸ்பார்க் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால என்னை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்த முடியும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து சப்போர்ட் அப்படின்றது. அந்த சப்போர்ட் வந்து அதுக்கு நம்ம நிறையா லிசன் சொல்லலாம். நேரம், காலம், தலையெழுத்து, லொட்டு லொசுக்கு எல்லாமே தான் இருந்து சேர்ந்ததான் அதெல்லாம் வரும். அதெல்லாம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. பட் இருந்தாலும் ரஜினி போன்றவர்கள் எப்படி திடீர்னு தமிழ் சினிமாக்குள்ளே வர்றாங்க? மொத மொத இன்ட்ரடக்ஷனே தமிழ் சினிமா. அதுவும் யார் இன்ட்ரடக்ஷன் பண்ணுறா? மிகப்பெரிய இயக்குனர் பாலச்சந்தர். அவர் யார்? பிராமின். கமலஹாசன் அவர்கள் பிராமின்.
ஸோ இவர் கர்நாடகாவில இருந்து பெரிய அளவுக்கு நமக்கு வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. என்ன போட்டிருப்பாங்க, ரஜினி அவர்கள் சிவாஜிராவ் காய்க்வாட் மராத்தியை சேர்ந்தவர். ஒரு கட்டத்தில் கர்நாடகாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க. அவங்க அப்பா வந்து போலீஸாக இருக்கிறாங்க. ரஜினி அவர்களுடைய அம்மா வந்து இவருக்கு 9 வயசு இருக்கும்போது இறந்து போயிடுறாங்க. ஸோ இவர் கூட ஒரு அக்காவோ அண்ணனோ இருக்கிறாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் போயிட்டுருக்கு. இவர் வந்து அங்கே கர்நாடகாவில் இருக்கும்போது ஒரு ஸ்கூல், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஸ்கூலுன்னு சொல்கிறத விட மடம் மாதிரி இந்த இதெல்லாம் நடத்துவாங்கல்ல பாடசாலை, அந்த மாதிரி ஒரு இதில் போகிறாரு. அதில் அவர் வந்து கலையெல்லாம் கற்றுக்கிறாரு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க, அதை போட்டிருக்காங்க. அதற்கப்புறமா திடீர்னு என்ன ஆகுது, இவருக்கு வந்து ஒரு ஆட் ஒன்று பார்க்குறாரு. சென்னையில் இருக்க எம்ஜிஆர் இன்ஸ்டியூட்டில் வந்து இது மாதிரி நடிப்பு பயிற்சி சொல்லிக் கொடுக்குறாங்க, அங்கே போகலாம், போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இதற்கு இடையில தான் வந்து இவருக்கு வந்து பஸ் கண்டக்டர் வேலையும் கிடைக்குது. ஸோ ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 35 வயசுல இண்டஸ்ட்ரிக்கு வரல, அவர் 25 வயசுலேயே அவருடைய 25 வயசுலேயே இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றாரு. ஸோ அதற்கு முன்னாடி ஒரு எம்ஜிஆர் இன்ஸ்டியூட்டில் படிச்சதா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பாலச்சந்தர் பார்த்து அவர் வந்து கூட்டிகிட்டு வந்து உள்ள தமிழ் படத்தில் நுழைச்சாரு, ஒரு சின்ன கேரக்டரில் வரல அப்படின்ற வரைக்கும் நமக்கு தெரியும். நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு வில்லனா சின்னோண்டு ஒரு நிமிஷம் ரோலில் ரஜினிகாந்த் அவர்களை இன்ட்ரொடக்ஷன் பண்ணீங்க. அதற்கப்புறமா அவர் கன்னடம், தெலுங்கு, திருப்பியும் தமிழ், கன்னடம், தெலுங்குன்னு இப்படி கிட்டத்தட்ட ஒரு 2 வருட காலத்தில் 20-30 படங்களுக்கு மேலே அவர் நடிச்சிருக்காரு ரஜினி அவர்கள். ஹிந்திலையும் போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த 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 விஷயம் இருக்கு பாருங்க. ஒரு நபர் ஒரு சீன்ல நடிச்சிட்டார். அதே மாதிரி எத்தனையோ நடிகர்கள் ஒவ்வொரு படத்துல ஒவ்வொரு சீன்ல நடிச்செல்லாம் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக பயங்கரமாக பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க அடுத்த படத்துக்கு புக் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரஜினி அவர்களுக்கு மட்டும் எப்படி அடுத்தடுத்த படங்கள் புக்காகப்பட்டது, அதற்கு யார் காரணமாக இருந்திருப்பாங்க, எப்படிலாம் அவருக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கும், எந்த மாதிரி இடத்துலலாம் அவர் வந்து தூக்கி விட்டுருக்காங்க அப்படின்றது இனி வர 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 போகிற எபிசோடில் நான் உங்ககிட்ட டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு யார் இந்த ரஜினிகாந்த் அவர்கள், தமிழ்நாட்டிற்குள் செய்யும் அரசியல் என்ன, தமிழ்நாட்டில் திரைத்துறையில் அவர் இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டாராகவே இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏன் தமிழ்நாடு, ஏன் அவர் கர்நாடகாவில் ஜொலிக்கவில்லை, ஏன் தெலுங்குல ஜொலிக்கலை, ஏன் அவரை ப்ரிசைஸாக தமிழ்நாட்டில் கொண்டாடுறாங்க? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை அடுத்தடுத்த எபிசோடில் நான் உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். எனக்கு இது சாதாரண விஷயம் கிடையாது. மிக கடுமையாக நான் எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி தான் நான் உங்கள்கிட்ட கொடுக்கணும். ஸோ அதற்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு இருக்கணும். இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் இந்த பார்ட் கண்டினியூ பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் தூக்கி அப்படியே போட்டுட்டு எப்பவும் பண்ணுற மாதிரி ஒரு சத்யன் ராமசாமியோ ஒரு திட்டி ஒரு வீடியோவோ இல்லை கண்ட கண்ட சேனல் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஏதாவது தளபதி பற்றி பேசினாங்கன்னா அதை எடுத்து போட்டு ஒரு வீடியோவோ அப்படியே போட்டு விட்டு நான் ரிஸ்க் இல்லாமல் எனக்கு இப்போதைக்கு ஏதோ பார்த்துட்டு இருக்கீங்களா, பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி ஏதோ ஓட்டிக்கிட்டு இருப்பேன். ஸோ நான் என்ன செய்யணும் அப்படின்றத டிசைட் பண்ண வேண்டியது இனி நான் இல்லை, நீங்கள். ஸோ நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இந்த சேனலில் இந்த விஷயம் அடுத்தடுத்து போடுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்க போகிற கமெண்ட்ஸில் தான் நெக்ஸ்ட் பார்ட்டெல்லாம் வரும். இது ரஜினி அவர்களுக்கு மட்டும் கிடையாது, அடுத்து ரஜினி முடித்ததுக்கப்புறமும் அஜித் அவர்களுக்கும் இதே பிளானிங் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எப்பயுமே அந்நியர்களை வளர்த்து விட்டு வரும் திராவிட கும்பலும் பிராமண கும்பலும், இந்த ரெண்டு கும்பலும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அரசியல். அந்த அரசியலை தான் நான் இனி பேச போகிறேன் உங்ககிட்ட. பார்க்கலாம் எந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களோட ரெஸ்பான்ஸை பேஸ் பண்ணி தான் இனி என்னோட அடுத்தடுத்த வீடியோ இருக்க போது. நன்றி, வணக்கம். ஸோ அதுக்கு மேலே திருப்பி நான் சொல்கிறேன், என்னுடைய சேனலுக்கு நான் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, ப்ரொமோஷன் சொல்கிறத விட எனக்கு சப்போர்ட்டுக்கு எடிட்டர் தேவைப்படுறாங்க. அது நீங்கள் இங்கே யூஏயில் இருந்தாலும் சரி, துபாயில் இருந்தாலும் சரி, ஃப்ரீலான்ஸ் எடிட் பண்ணுறவங்க இருக்கீங்க அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல எடிட்டர் தேவைப்படுறாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்தியாவில் இருக்க பசங்க யாராவது நான் எடிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் ப்ரோ, எனக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னாலும் எல்லாத்தையும் நம்ம செய்வோம். அதற்கான எல்லா வழிமுறையும் எதுவும் நான் ஃப்ரீயாலாம் உங்கள்கிட்ட கேட்கல. அதற்கான உங்களுக்கு நீங்கள் செய்யும் வேலைக்கு என்ன சேலரியோ அதற்கான விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சுருவோம். அதனால் அதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தற்காலிகத்துக்கு ஒரு நல்ல எடிட்டர். உங்களுக்கு யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா எனக்கு பிங் பண்ணுங்கள். Let me discuss. Okay guys, see you on another video. Love you all. Take care. Bye bye..